சற்று முன்பு கிடைத்திருக்கக்கூடிய தகவல் ஒன்று மக்களே, அதாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா எடப்பாடிக்கு எதிராக சி வி சண்முகம், தங்கமணி, இதை பற்றி நாம் பார்ப்போம். அதிமுக பொதுக்குழுவில் வெடிக்கும் கலகம், இதை பற்றி நாம் பார்க்க போகிறோம். பார்ப்பதற்கு முன்பு நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா டிசம்பர் பத்தாம் தேதி நடக்க போகும் அதிமுக பொதுக்குழுவை இதை பற்றி நாம் பார்க்க போகிறோம். பொதுக்குழுவை பாஜக ஓபிஎஸ் டீம் மட்டுமல்ல, அதிமுகவில் இருக்கிற சீனியர் கூட ரொம்ப உன்னிப்பாக கவனிக்கக்கூடிய ஒரு விஷயம். அதனால் பிரச்சனை முடிஞ்சதுன்னு இல்லை. அம்மா நினைவு நாளாக டிசம்பர் ஆறாம் தேதி பொதுக்குழுவை நடத்த இருப்பதாகவும் சி வி சண்முகம், தங்கமணி எல்லாம் வரலையே அப்படின்ற ஒரு கவலை இருக்குது. இருந்த நிலையில் சி வி சண்முகம் தனியாக வன்னியர் பெல்ட் நிறுவனங்களுடன் வந்து மரியாதை செலுத்தினார். சி வி சண்முகம் செங்கோட்டையனைப் போலவே கட்சியிலிருந்து வெளியேறுகிறார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மீண்டும் சேர்த்தவர்களை எல்லாம் ஜெயிக்க முடியுமான்னு நினச்சி பார்க்குறாங்க. இதனை எத்தனையோ முறை பொதுச் செயலாளர்கிட்ட சொல்லி பார்த்தேன்னு சொல்கிறார். ஆனால் இந்த பிரச்சனையை பேசி தள்ளி போடாமல் சீக்கிரம் முடிங்க அப்படின்ற மாதிரி இருக்குது. இப்போ டிசம்பர் ஆறாம் தேதி அம்மா நினைவு நாளுக்கு வாங்கன்னு வேலுமணி தான் சி வி சண்முகத்துக்கிட்ட கூப்பிட்டார். அதுக்கு கூட எந்த ஒரு பதிலும் கொடுக்கவில்லை சி வி சண்முகம். அதனால் அவர் தனியாக தன்னோட ஆதரவுகளுடன் அம்மா நினைவிடத்திற்கு போனார். அதே மாதிரி தான் தங்கமணியும் பொதுச் செயலாளர் மீது ரொம்ப அதிருப்தியாக இருந்தார். அதனால தான் கட்சி நிகழ்ச்சிகளில் மட்டுமல்லாமல் தங்கமணியை பற்றியும் மீடியாவில் நிறைய பேசியிருக்காரு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. சி சி வி சண்முகம், தங்கமணி மாதிரி சீனியர்கள் டிசம்பர் பத்தாம் தேதி பொதுக்குழுவில் சில விஷயங்களை பகிரமாக பேசப்பட்டு இருக்கிறார் அப்படின்னு நினைக்கிறேங்க. ஆனால் பொதுச் செயலாளராகவே எந்த சூழ்நிலையும் வெளியேற்றினார்களை மீண்டும் சேர்க்க சேர்ப்பதற்கான திட்டங்கள் தீட்டியிருக்கிறார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறோம். இதனை மேம்படுத்தும் விஷயமாக அதே மாதிரி தமிழ்நாட்டில் அதிக அதிமுக ஒன்றா இல்லாமல் போன திமுக தான் ஜெயிக்கும், பாஜக கூட்டணி ஜெயிக்கும்னு அமித்ஷாவுக்கு நல்லாவே தெரியுங்க. அதுக்கு அப்புறம் பாஜக மேலிடம் ஆக்ஷனில் இறங்கி விழுந்ததாகவும் ஆணித்தனமாக சொல்லப்பட்டிருக்கு. ஓபிஎஸ் சொல்வதாக பேசப்பட்டிருக்கிறது. இதனை மேம்படுத்தும் விஷயமாக நிறைய விஷயங்கள் நடந்து கொண்டு இருக்குது. எடப்பாடிக்கு எதிராக சி சண்முகமே போதுங்க. இதில் வேற தங்கமணியும் சி வி சண்முகம் மாதிரி பண்ணுறாரு அப்படின்ற ஒரு செயற்கை நம்மளுக்கு செய்தியாக நம்மளுக்கு கிடைத்திருக்குங்க. பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன மாதிரியான நிகழ்வு நடக்குது அப்படின்னு. சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நன்றி, வணக்கம்.